நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே 3 நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நான் கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் 5 நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், 9 கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான், சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க, வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில 2 விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு 4வது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப 3 அந்த 3 கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் 3 கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க 3 பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும், நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். குறிப்பாக மகர ராசிக்கு மீண்டும் ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி அன்பர்களே, காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது அற்புதமான யோகம். முதல்ல உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல யோகத்தை குறிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இயல்பு நிலைக்கு நார்மல். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க, எங்கள் அப்பா அப்படி இருந்தாருங்க, ஐசியூவில் இருந்தாருங்க, இப்போ தான் கண்முழிச்சு பார்த்துருக்காரு, இப்போ வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, நார்மல் வார்டுக்கு வந்துட்டார், டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், வீட்டுக்கு கூட்டு போயிடலான்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு நிம்மதி அடையுமோ, அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுமோ, உங்கள் கணவனோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர், தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ, அப்போ அந்த குடும்பம் எப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுமோ, ஒரு சந்தோஷப்படுமோ, அப்பா சரி இப்போ நம்ம இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்ம வாழலாம், எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்குமோ, எப்படி ஒரு ஒளிமயம் கிடைக்குமோ, ஒரு ஃப்யூச்சர் அதை பற்றின ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குமோ, அதை போல் மகர ராசி அன்பர்களே, நார்மல் பொசிஷனுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார்.
ஆகையினாலே ஏழரை சனி நடக்கும்னு பயப்படாதீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 5 மாதம்தான் இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, அது அற்புதமான யோகம், நல்ல காலம் காத்திருக்கிறது, நல்ல ஃபியூச்சர், நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்ப மகரத்தை பொறுத்தவரையிலே ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், மகர ராசிக்கு சுக்கிரன் யாருங்க? மகர ராசிக்கு 4ஆம் அதிபதி, சாரி 5ஆம் அதிபதி. மகர ராசிக்கு 5க்கும் 9க்கும் உடையவன், 5ஆம் அதிபதியா அவர் தான் வராரு. அதே போல 9ஆம் அதிபதியாகவும் அவர் தான் வரார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுபராக மாறிவிடுகிறார். 5, 9 கூடிய சுக்கிரன் ராசியிலே அமைந்திருக்கிறார். ஒரு பக்கம் பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை செய்யும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு 9ஆம் பாவம் பாக்யாதிபதி பாக்யஸ்தானம் வேலை செய்யும். அப்போ மகர ராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை போல தனயோக பணயோக வரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நீண்ட நாளாக வராத பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், ரொம்ப நாளாகுது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கீங்க, ஒரு செட்டில்மெண்ட் வர வேண்டியதாக இருக்கலாம், அல்லது அங்கே எதுனா ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கலாம், பேட் ரிப்போர்ட் இருக்கலாம், ஒரு ரிலீவிங் ஆர்டராக இருக்கலாம், ஒரு பர்மிஷனாக இருக்கலாம், ஒரு லைசன்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு லெட்டர் வர வேண்டியதாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு அழைப்புதல் ஜாயினிங் லெட்டராக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும், பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது வந்து டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், சொத்தாக வர வேண்டிய ஒரு சொத்து இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு பணங்காசுகளாக இருக்கலாம், நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. நீண்ட நாள் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த நீண்ட நாள் காரிய தடைகள் விலகும். சார் 5, 9 கூடிய முழு சுபர் சுக்கிரன் உங்கள் வீட்டில் சார், நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த சுக்கிரன். நீங்கள் கேட்டது கிடைக்கும், கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. குறிப்பாக பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், நம்ம மகர ராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்ம எளிமையாக சொல்லிடலாம், வறுமை. அப்படி இல்லைன்னா கை நிறைய பணம் வருது, ஆனால் அதற்கு மேலே கடன் இருக்குது. வருமானம் அதிகமானதாக இருந்தாலுமே கூட கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் பெரியதாக இருக்கும். அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே அந்த கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மகர ராசிக்கு நம்ம அதுதான் சொல்லணும்.
சும்மா இருந்தவங்களை சொரிஞ்சு விட்ட கதையாக இவங்க மாட்ட கம்முன்னு இருந்திருப்பாங்க. நான் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பித்து அதை தொழிலை லாஸ் ஏற்பட்டு இருந்த எல்லா காசையும் தொலைச்சிட்டு அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இவங்க வேலைக்கு போய் அந்த பிஸ்னஸ் கடன்லாம் அடைப்பாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய மகர ராசி பார்த்துட்டோம். நம்ம நிறைய வாட்டி அவங்களுக்கு எடுத்தும் சொல்லிட்டோம் உலகம் முழுவதும். அப்போ அந்த மாதிரி மீள முடியாத கடன் சுமை, கடன் பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அந்த கடன் சுமையிலேருந்து விடுபடக்கூடிய காலம். கவலை வேண்டாம். ஆமாம் சாமி, எப்படியாவது இந்த கடனில் இருந்து மட்டும் எங்களை காப்பாற்றுங்க சாமி, வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். எனக்கு காசு பணமே கொடுக்க வேணாம் சாமி, எனக்கு காசு பணமே எனக்கு வேணாங்க. இந்த கடன் சுமையில் மட்டும் நான் அடைச்சிட்டேன்னா போதும், அப்புறம் ஏதோ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வந்தால் கூட நான் பொழைச்சிப்பேன் அப்படின்னு எத்தனையோ புலம்பக்கூடிய மகர ராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம். ஆகவே மகர ராசி அன்பர்களே, அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கும். பாக்யாதிபதி அதான் சொல்லிட்டேன், பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் லேபு, அந்த மாதிரியான லேபு, கெமிஸ்ட்ரி, கெமிக்கல்ஸு இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், மெயினாக விவசாய பெருமக்கள் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆயில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய, ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த டிசம்பர் மாதம் நல்ல வருமானம் மிகுந்த மாதமாக அமைகிறது. அதே போல தாங்க வேலை வாய்ப்பும். மகரத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? மகரத்துக்கு 10ஆம் அதிபதி அதே சுக்கிரன். புரியுதுங்களா? அதே சுக்கிரன் 5 10 கூடையவன். 10ஆம் அதிபதி எங்க இருக்காருங்க? மகரத்திலேயே இருக்காரு. அப்ப அந்த 5 10 கூடிய சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் நீங்க எந்த உத்தியோகம் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள். எனதருமை மகர ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும், தைரியம் அதிகரிக்கும். அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, அங்கே ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, தேவையில்லாத ஒரு வீண் பழியை சுமத்துறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அல்லது ஒரு செட்டில்மெண்ட் பண்ண மாட்டுறாங்க, வம்பு வழக்குகள், தேவையில்லாத கேஸ் போடுறாங்க, மனசில் பயமாக இருக்கா? ஒன்றும் பயப்படாதீங்க மகர ராசி அன்பர்களே. அன்னை வாராகி இருக்கின்றாள், அதெல்லாம் பரிகாரம் உண்டு. ஜெயிச்சவங்க ஏராளம். பூஜை பண்ணி இந்த பக்கம் ரிலீவிங் ஆர்டர் வாங்கிட்டு நம்ம ஃபோன் பண்ண, சாமி நான் ஜெயிச்சிட்டேன். அப்போ அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளாக கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுக தோஷங்கள், இடதோஷங்களாக இருக்கலாம், செய்வினை பிரச்சனையாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள் இருக்குமே, இட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இட பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போல திருமண யோகம் கைகூடும். திருமண யோகம் கைகூடும். திருமணம் சிறப்பானதாக இருக்கும். திருமண பந்தங்கள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும், பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வீட்டுக்கார் பாசமாக இருக்க மாட்டேங்கிறாரு, அப்பா அம்மா பேச்சு அதிகமாக கேட்குறாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அலட்சியமாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும். அல்லது இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், நிறைய பெண்களோட தொடர்பு, தகாத உறவுகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான், தகாத உறவுகள், அல்லது சின்ன வயசில் தடமாறி போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகி நல்ல முறையில் மகர ராசிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. அப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் இப்போ என்ன பொசிஷனில் இருக்கீங்க என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.